ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம பேச போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுடைய பணப்பைய மீட்டு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் வகையில் இன்றைக்கு வந்திருக்கிற செய்தியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது கனடா மக்கள் வந்து எவ்ரிடே லைஃப்பில் வந்து எதிர்கொள்ளும் ஹை லிவிங் காஸ்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பேச போகிறோம். அதாவது மளிகை விலையாக இருக்கட்டும், எனர்ஜி பில்ஸாக இருக்கட்டும், வீடு வாடகையாக இருக்கட்டும், எல்லாமே மக்களுக்குரிய ஒரு தலைவிதி தான். தலைவிதி என்றதை விட தலைவலின்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த புதிய ஜிஎஸ்டி அசிஸ்டன்ட் பிளானை பற்றி தான் அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்க போகுது. பிரதமர் மார்க் கார்னி இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறார். இதை நீங்க கேள்வி கேட்டு சரியாக பயன்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போற ஒரு சம்பவத்தை பற்றி தான், செய்தியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். ஸோ புதுதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்கிற ஒன்று ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கும் அடிக்கடி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதால வர எல்லா அப்டேட்ஸுமே உடனுக்குடனேயாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து அது எப்படி நம்மளுடைய ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி இது பண்ண போகுது, அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபைனான்சியல் பிளானிங்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கும் அது அருமை வந்து புரியும்னு சொல்லலாம். ஓகே, கனடா மக்களோட வாழ்க்கை செலவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரொம்பவே கூடிருச்சு. அதாவது உங்களுக்கு நான் போன வீடியோக்குள்ளே போட்டிருக்கிறேன், நாலாயிரம் உணவகங்கள் வந்து மூடி இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு நிறைய நியூஸ்களை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து இந்த மளிகை விலையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் வீட்டு வாடகையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எனர்ஜி பில்ஸாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே சிட்டிசன்ஸுக்கு வந்து ரொம்பவே கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது அப்படின்ற சொல்லி ஆய்வுகள் வந்து சொல்லுது. இதை சமாளிக்கிறதுக்கு வந்து பிரதமர் மார்க் கார்னி வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜிஎஸ்டி அசிஸ்டன்ட் பிளான் என்றதுதான் இந்த திட்டம். ஆனால் அது மட்டும் இல்லைங்க, சில வருடங்களில் வந்து கூடுதல் டொப்பப்பும் இருக்கு அப்படின்றதுதான் இதில் இருக்க அப்கமிங் நியூ நியூஸ் அண்டே சொல்ல முடியும். குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கும் திட்டங்களும் வந்து தான் இப்ப நான் சொன்ன இந்த கூடுதல் திட்டமாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னாதான் அப்பதான் உங்களுக்கு இந்த திட்டத்தின் அருமை புரியும் என்றே சொல்ல முடியும். ஓகே, எப்படி இந்த உதவியை வந்து உங்களோட குடும்பத்தை வந்து பாதிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம அடுத்ததை சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாமல் எவ்ரிடே பில்ஸ் அது எப்படி நம்ம மேனேஜ் பண்ண உதவும் என்றதையும் நம்ம இந்த வீடியோட எண்டில் நம்ம பார்க்க போறோம். ஓகே, பார்லிமெண்ட்ரி செக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்து பிரதமர் கார்னி வந்து இந்த ஜிஎஸ்டி உதவி திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. புதிய திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா Canada grocery and essential benefit plans என்று சொல்லப்படுது. இது வந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வர்ற இந்த ஜிஎஸ்டி தொகை வந்து வழங்கப்படும் அப்படி என்றதும் இங்க சொல்லப்படுது. ஆனா அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து இது இருபத்தைந்து வீதம் வரைக்கும் உயருது அப்படின்றது ஒரு குட் நியூஸாக இருக்குது. ஜூன் மாதம் முதல் ஒரு முறை ஐம்பது வீதம் டாப் அப் கூடுதலும் கிடைக்கும் அப்படின்றதும் இங்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. அரசாங்கத்தின் கணக்கீட்டின் படி நான்கு பேர் கொண்ட குடும்பத்துக்கு வந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு டாலர்ஸ் வரைக்கும் பெற முடியும் அப்படின்றதான் இதில் வந்த ஒரு குட் நியூஸ் என்றே சொல்ல முடியும். ஆனால் தற்போதைய உதவி வந்து ஆயிரத்தி நூறு டாலர்ஸ் வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. ஒரு தனிநபர் ஒருவராக இருந்தால் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்ஸ் வரைக்கும் அவர் பெறுவார். இது வந்து முன்னைய ஐநூற்றி நாற்பது உதவியுடன் ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு உயர்வாக இது இருக்குது. இது நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கை செலவை பெரிதும் கட்டுப்படுத்தாட்டியும் ஒரு அளவுக்கு ஓகேயாக நம்ம வாழ்கிற அளவுக்கு இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக அமையும் என்றதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இப்போ இது ஏன் நம்ம முக்கியம் என்றதை பார்க்கலாமா? மளிகை விலையாக இருக்கட்டும், மற்ற எந்த விலையாக இருக்கட்டும், அதிகரித்து வர்ற இது எல்லாருக்குமே இது ஒரு தெரிஞ்ச ஒரு விடயம்தான். ஆனால் வீட்டு வாடகையும் உயர்ந்திருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கனடாவில் ஸ்பெஷலாக டொரண்டோ, வேங்கூவர் போன இடங்கள்ல இந்த உயர்வை வந்து நீங்கள் எல்லாருமே அனுபவிச்சுட்டு தான் வாரீங்க. அத்தியாவசிய சேவைகள் கூட செலவு வந்து அதிகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வாழ்றதுலையும் ஸ்ட்ரெஸ் வந்து கூடிட்டே இருக்குது. இந்த ஜிஎஸ்டி உதவி வந்து லிவிங் காஸ்ட் பேர்டனை வந்து நமக்கு குறைக்கும் என்றதில் வந்து எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஒரே வார்த்தையில் சொல்லுவோம்னு சொன்னால் இது ஒரு லைஃப் பிகம்ஸ் மோர் அஃபர்டபுள் என்றதை இதில் சொன்னால் சரியாக பொருந்தும் என்றதில் நான் நினைக்கிறேன். ஸோ அதனை சுருக்கத்தை நான் சொல்லணும்னு சொன்னால் நாலு பேர் குடும்பம் குடும்பம் ஆயிரத்தி எண்ணூறு தொண்ணூறு டாலர் வரைக்கும் பெறலாம். தனிநபர் தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் பெறலாம். டாப் அப் ஐம்பது வீதம் ஜூன் மாதம் முறை ஒரு முறை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை செலுத்தப்படும் அப்படின்றதையும் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். இது வந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு பிளானிங் செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே உதவும். மந்த்லி பட்ஜெட்டிங்கும் வந்து எளிதாக அமையும். Food bills, energy bills manage செய்யும் வசதியும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பம் வந்து இந்த உதவி வந்து முக்கியமாக உதவியா இருக்கும் என்றதில் எந்தவித கருத்துமே கிடையாது. நடுத்தர வருமானம் கொண்டவர்களுக்கும் வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் என்றதும் நிறைய பேருக்கும் அதில் எந்தவித முரண்பட்ட கருத்துக்கள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை வந்து மேம்படுத்தும். நீங்கள் க்ரோசரி வாங்கும் போது ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் தாராளமாக இனி கொஞ்சம் வாங்கலாம் என்றதில் இது இல்லை. வீட்டு வாடகை கட்டணங்களையும் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம் என்றதுலையும் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரிக்கு ஓகே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனர்ஜி பில்ஸை வந்து ஒரி இல்லாமல் நம்ம இனி பே பண்ணலாம். குழந்தைகளோட எஜுகேஷனுக்கு தேவையான செலவுகளையும் நாம் இனி கொஞ்சம் காசு பார்க்காம செலவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஹெல்த் அண்ட் வெல்னஸ் பில்ஸையும் வந்து ஒரி இல்லாமல் நம்ம மேனேஜ் பண்ணலாம். டெய்லி ஸ்ட்ரெஸ் குறையும் என்றதில் வந்து எந்தவித ஐயப்பாடும் இல்லை. முக்கியமாக மென்டல் வெல்பீயிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. ஹவுஸ் ஹோல்ட் ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டியும் கூட இதனால் அதிகரிக்கலாம் என்றது சொல்லப்படுது. வீட்டில் லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸும் மேம்படும் என்றதில் வந்து பிழை கிடையாது. Family planning, vacations, emergency savings எல்லாமே இனி கொஞ்சம் செய்யலாம் என்றது நான் நினைக்கிறேன். அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த திட்டம் வந்து குறைந்த மற்றும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நிவாரணத்தை தரும் என்று சொல்லப்படுது. எக்ஸ்பர்ட் ப்ரிடிக்ட் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ் குறையும் என்றது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லிவிங் ஸ்டாண்டர்ட் மேம்படும், எல்லாரும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கருத்து என்ன என்று மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கனடா வாழ்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பின் Arnold. See you another video. Cheers மக்களே.